Manitalks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி திரை விமர்சனத்தில் நம்ம பார்க்க போகிற படம் கருடன். தமிழ் சினிமா வரலாற்றில் நாகேஷ், அதுக்கடுத்து கவுண்டமணி, இப்போ சந்தானம், இந்த நகைச்சுவை நடிகர்கள்லாம் ஹீரோவாக நடித்து வெற்றி அடைஞ்சாலும் ஆக்ஷன் ஹீரோவாக வெற்றி அடையலை. தமிழ் சினிமா வரலாற்றிலேயே ஒரு காமெடி நடிகர் ஆக்ஷன் ஹீரோவாக வெற்றி அடைஞ்சிருக்காருன்னா அது இந்த படத்தில் சூரி தான் சொல்லணும். இந்த வெற்றி வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குமா அவருக்கு அப்படிங்கிறத இந்த விமர்சனம் பார்க்க பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, ஓகே, இந்த படத்தினுடைய கதை என்ன? சூரி சின்ன வயசுலேயே அனாதை. சசிகுமார், உன்னிமுகுந்தன் இவங்க அப்பா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. அதனால் அவங்க அப்பாங்க ரெண்டு பேருமே ஆக்சிடென்ட்ல இருந்த பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேயே ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. இந்த மூணு பேர்த்தையும் சேர்த்து அந்த ஏரியாவில் இருக்கிற வடிவுக்கரசை வளர்த்துவாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உன்னி முகுந்தனுடைய பாட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய ஜமீன்தார் குடும்பம், உன்னி முகுந்தன் குடும்பம். ஆனால் இருந்தாலும் ரொம்ப வறுமையில் இருப்பாங்க. வளர்ந்த பிறகு சசிகுமார், சூரி, உன்னி முகுந்தன், இதில் உன்னி முகுந்தன் வந்து சின்ன சின்ன தப்பான செயல்கள்லாம் செஞ்சு ரொம்ப ஏழ்மையில் இருப்பார். சசிகுமார் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு அவர் நல்லா வசதியாக இருப்பார். சூரி, உன்னி முகுந்தன் எதை சொன்னாலும் கேட்குற விசுவாசி. ஏன் ஒரு கட்டத்தில் நம்ம சொல்றதுனா ஒரு அடிமைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எதையுமே யோசிக்காத உன்னி முகுந்தனுக்காக செய்யக்கூடியவர். இப்போ இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் மினிஸ்டர் உதயகுமார். இவர் என்ன பண்ணுவார்னா, சென்னையில் இருக்கிற ஒரு லேண்டு, இந்த லேண்டை விற்றா பல நூறு கோடி ரூபாய்க்கு போகும். இந்த லேண்டோடைய தாய் பத்திரம், அதாவது அது செப்பு சீட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது சூரி, சசிகுமார்லாம் இருக்கக்கூடிய கோம்பையில் இருக்குது, தேனி மாவட்டத்தில் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கிற அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தால் இந்த லேண்டை வந்து நம்ம விற்று பெரிய இதெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி உதயகுமார் பிளான் பண்ணுவார். இந்த பிளானை வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற லோக்கல் ரவுடி, தேட்டர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மைம் கோபிட்டு கொடுப்பாரு. மைம் கோபி என்ன பண்ணுவார்னா, முதல்ல இவங்க மூணு பேர்த்தினுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பும் உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுவார். அது நடந்ததா இல்லையா, இந்த பத்திரத்தை மைம் கோபி எடுக்கிற முயற்சியில் எத்தனை உயிர்கள் பலி போனது, இந்த நண்பர்களாக பகைவர்களாக எப்படிலாம் மாறினாங்க, கடைசியில் சூரி எடுக்கும் முடிவு என்ன, இதுதான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய ஹீரோ சூரி. இந்த படத்தில் வந்து நான் சொன்ன மாதிரி ஆக்ஷன் ஹீரோவாக பிரமிக்க வச்சிருக்காரு, சக்ஸஸும் அடைஞ்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ஒவ்வொரு சீனுமே சூரியோடைய நடிப்புக்காகவே எழுதப்பட்டது மாதிரி அவர் இந்த படத்தினுடைய ஒவ்வொரு சீன்லையும் நடிச்சிருக்காரு. அந்த சீனோடைய டெப்த்தை தெரிஞ்சுட்டு நடிச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியுமே முதல்ல சூரி, அதுக்கு அடுத்தது சசிகுமார், அப்புறம் வந்து உன்னி முகுந்தன், அப்புறம் மற்ற கேரக்டர்கள், இது மாதிரி கிராஃப் பண்ணி டைரக்டர் எழுதியிருக்காரு. அதனுடைய முக்கியத்துவமும் தெரியுது. குறிப்பாக பார்த்தா சூரி வந்து எல்லா சீன்லையுமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாலும் உன்னி முகுந்தன் வந்து சூரிக்கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லுன்னா அது ஒரு பெரிய ரகசியமாக இருக்கும். உன்னி முகுந்தன் கேட்டவுடனே சூரி கட கட கடன்னு அந்த ரகசியத்தை ஒப்பிச்சிருவார். அதில் வந்து சூரியனுடைய இன்னோசன்ட்டும் தெரியுது, உன்னி முகுந்தன்கிட்ட தன்னுடைய விசுவாசமும் தெரியுது, அதுக்குள்ள இருக்கிற சீரியஸ்னஸும் தெரியுது. இந்த மாதிரி நிறைய காட்சிகளை சொல்லலாம். குறிப்பாக சசிகுமார் வந்து இறந்த பிறகு சசிகுமாரனுடைய ஒய்ஃபை பார்ப்பார். பார்த்துட்ட உடனே சிவிதா அவங்கள பார்ப்பார். பார்த்துட்ட உடனே அவங்க வந்து அவங்களுடைய பையன் குழந்தையோட வரும்போது சூரியை பார்த்த உடனே சூரிக்கு வந்து ஒரு மாதிரி தர்ம சங்கடமாயிரும். காரணம் என்னன்னா, அங்கே என்ன நடந்தது, சசிகுமார் எப்படி இறந்தார் அப்படிங்கிறது சூரிக்கு தெரியும். விசுவாசத்துக்காக சூரி வந்து அவங்ககிட்ட சொல்ல முடியாத ஒரு நிலைமை. இந்த தர்ம சங்கடமான சீனில் சூரி வந்து ரொம்ப பிரமாதமாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். இந்த மாதிரியான சீன் அடுத்தது கிளைமாக்ஸில் இது மாதிரி பல சீன்கள் வந்து சூரி நடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதை வந்து இயக்குனர் வந்து சூரிக்காகவே எழுதப்பட்டது மாதிரியே இருக்கும். இந்த படத்தினுடைய இன்டர்வல் பிளாக் நான் பார்த்தீங்கன்னா மாமன்னன் படத்தில் ரொம்ப பெருசாக பேசப்பட்டது அந்த படத்தினுடைய இன்டர்வல் பிளாக். அது ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். ஒரு அடுத்தது என்ன செகண்ட் ஹாஃபில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு உருவாகிருக்கும். அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இந்த படத்தினுடைய இன்டர்வல் பிளாக்ல சூரி கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வல் பிளாக்ல காந்தாராவில் அந்த ஹீரோ வந்து பண்ணுற மாதிரி சூரி ஒரு பெரிய லாங் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி அசத்தியிருப்பார். இது மாதிரி நிறைய இடத்த சூரிக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, ரைட்டு, ஓகே. சூரிக்கு அடுத்தது இந்த படத்தில் ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்கிறது, அடுத்ததுன்னு சொல்ல முடியாது, சூரிக்கு இணையான ஒரு கேரக்டரைசேஷன் பார்த்தீங்கன்னா சசிகுமார். சசிகுமாருக்கு வந்து இந்த மாதிரி கேரக்டரைசேஷன்லாம் கொடுத்தா அவர் ஈஸியாக நடித்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். குறிப்பாக அது சசிகுமாரோடைய முதல் படத்துலேருந்து நாட்டாமா சரத்குமார் மாதிரி கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, தப்பு செஞ்சால் அதை தப்புன்னு தண்டிக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ரசிகர்கள் மனசில் முதல் படத்துலேருந்தே சசிகுமார் வச்சிருக்காரு. இந்த படத்தில் அந்த மாதிரியான கேரக்டர் அவர் நடிச்சதுனால அடுத்தடுத்த சீன்லேயே சசிகுமார் கூட நாம் ட்ராவல் ஆகிற மாதிரி ஆயிடுது. அதனால வந்து சசிகுமாரனுடைய பெர்ஃபார்மன்ஸ், சசிகுமாருடைய கேரக்டரைசேஷன் அவர் சின்னதாக பண்ணால் கூட நமக்கு வந்து அதை பெருசாக தெரிஞ்சு ரொம்ப பிரமிக்க வச்சிருக்காரு. அதை புரிஞ்சுட்டு அவர் சூப்பராக நடிச்சிருக்காரு. சிவிதா சசிகுமாரோடைய மனைவி, நெடுஞ்சாலை படத்தில் ஹீரோயினாக நடித்தவங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமா ஒரு நல்ல நடிகையை பயன்படுத்தாத விட்டுருச்சுங்கிற ஏக்கம் அந்த படத்துலேருந்தே இருந்துட்டு இருக்குது. இந்த படத்துல இருந்து சசிகுமார் மனைவியாக வந்து பிரமாதப்படுத்திட்டாங்க அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸு. இனிமேலாவது படைப்பாளிகள்லாம் தங்களுடைய படங்களில் சிவிதாவுக்கு ஒரு முக்கிய பங்கு கொடுக்கணும். குறிப்பாக ஒரே ஒரு சீனு, சூரியை பார்த்து தன்னுடைய குழந்தைங்களை வச்சுட்டு மண்ணை வாரி விடுவாங்க. அந்த சீன்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ரியல் பர்ஃபார்மன்ஸை பார்த்த ஃபீலிங் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் சமுத்திரக்கனிக்கிட்ட தன்னுடைய கணவனுடைய இறப்புக்கு நியாயம் கேட்குற அந்த இடமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தது உன்னி முகுந்தன், சின்ன வயசுலேருந்தே சசிகுமார் கூட ஃப்ரெண்டாக இருந்தாலும் பெருசாகி தன்னுடைய மனைவி, தன்னுடைய மாமனார், மச்சனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு வறுமையில் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சு நம்ம முன்னுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த கேரக்டரைசேஷன், தான் பணக்காரன் ஆகணும்னா தன்னுடைய நண்பன், விசுவாசி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து அழிக்கணுங்கிற எண்ணம், இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவருக்கு வந்து அந்த மனசுக்குள்ளே வந்து அந்த வெஞ்சன்ஸ் வந்து அது வந்து ஏறுறது வந்து அழகாக அந்த அவர் ரியாக்ஷன் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இருக்கிற ஒவ்வொரு கேரக்டர்ஸும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. வடிவுக்கரசி அப்பத்தான் வருவாங்க. அவங்க வந்திருக்கிற சில சீன்ஸை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அப்பத்தான் நமக்கு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஏக்கத்தை கொடுப்பாங்க. ஆர் வி உதயகுமார் அவர் தான் அமைச்சராக நடிச்சிருப்பார். மைம் கோபி பிள்ளை. இதை எல்லாத்தையும் தாண்டி சமுத்திரக்கனி. சமுத்திரக்கனிக்கு வந்து இந்த படத்தில் அவர் இது பண்ணக்கூடிய ரோலே கிடையாது. பட் இருந்தாலும் சசிகுமார் இருக்காங்க, டைரக்டர் இருக்கார் துரை செந்தில்குமார், இவங்கெல்லாம் சொல்லி இந்த கேரக்டர் நடிக்க வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த கேரக்டர் செஷனுக்கு தகுந்த மாதிரி அவரும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் ரேவதி சர்மா இவங்க தான் வந்து சூரிக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ஒரே ஒரு டைலாக் சூரி பார்த்து கேட்பாங்க, விசுவாசத்துக்காக நீ செய்யறது நியாயமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஒரு டைலாக் அந்த ஒரு சீனில் அவங்க அப்படியே மனசில் நினைச்சு நிற்கிறாங்க. இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் ஆர்த்தர் ஏ வில்சன், இயக்குனர் பாலா உட்பட பல பெரிய இயக்குநர்கள் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. நல்ல எக்ஸ்பெரிமெண்டான மூவிகளுக்கு எல்லாத்துக்கும் இவர் தான் கேமராமேனாக இருப்பார். அதை ப்ரூவ் பண்ணி காட்டுவார். இந்த படத்தில் ஒரு ஷாட்டு, இந்த ஷாட் நம்ம எதோட கம்பேர் பண்ணோம்னா, சுப்பிரமணியபுரத்தில் கிளைமாக்ஸில் கஞ்சா கருப்பு வந்து சசிகுமார் காட்டி கொடுத்துட்டு அப்படியே நடந்து ஒரு வாக் பண்ணுவார். ஒரு பெரிய லென்த் ஷாட்டு. அந்த ஷாட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிக்க வைக்கும், கட்டே இல்லாத வரும். அதே மாதிரி தான் இந்த படத்தில் சசிகுமார் வந்து ஒரு சூழ்ச்சியில் மாட்டிக்குவார். அந்த இடத்துக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது ஆடியன்ஸுக்கு தெரியும். வேற வழியே இல்லாத சூர்யா அங்கிருந்து சசிகுமார் சொன்னதுனால கிளம்பி சசிகுமாரோட வீட்டுக்கு போவார். அப்போ வந்து சூரி வந்து டிவி ஸ்பீட்டில் கிளம்பி வருவார். ஒரு அடர்ந்த காடு, ரெண்டு பக்கமும் முள்ளு மரங்கள்லாம் இருக்கும். அந்த காட்டில் அந்த சூரி வர ஷாட் அப்படியே ஒரு சிங்கிள் ஷாட்டில் எடுத்திருப்பாரு. எடுத்தோன்னா அதில் சூரி கொடுக்குற ரியாக்ஷனும் சூப்பராக இருக்கும், அந்த ஷாட்டும் பிரமாதமாக இருக்கும். இதுதான் ஆர்த்தர் ஏ வில்சனுடைய டெக்னிக், அவருடைய மேஜிக்னு சொல்கிறது. இந்த ஒரு ஷாட் வந்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கிளைமாக்ஸில் சூரி ஹீரோவாக நடிக்கிறாரு, ஆக்ஷன் ஹீரோவாக நடிக்கிறதுனால விஜய் அஜித் மாதிரியான ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோக்கள் கிளைமாக்ஸ் சீன் நடிக்கும்போது, ஃபைட் சீக்வன்ஸ் நடிக்கும்போது ஒரு டஸ்ட் எஃபெக்ட் இருக்கும், அங்கங்கே அப்படியே புழுதி பறந்துகிட்டு இருக்கும். பார்த்தா ஒரு மூடு கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்களே, அது மாதிரி ஒரு செங்கல் சூளையினுடைய பேக்ரவுண்டில் ஒரு சரியான மூடில் வந்து சூரிக்கு வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் வச்சு பிரமாதப்படுத்தியிருப்பார். ஆர்த்தர் வில்சன் இந்த படத்துக்கு வந்து ஒரு டெக்னீஷியனாக மட்டும் இல்லாமல் சூரி ஹீரோவாக இருக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் பில்லராகவும் இருக்கார். இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா. ரொம்ப நாளைக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல பின்னணி இசையோட ஒரு நல்ல படத்தை பார்த்த ஃபீல் உண்மையாலுமே இருக்குது. நிறைய இடத்துல வாசிச்சிருக்காரு. குறிப்பாக நான் சொல்கிறேன்னே, சசிகுமார் வந்து சுற்றி போட்டுருவாங்க உன்னிமேனனுடைய ஆட்களும் மைம் கோபி ஆட்களும். அங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த முடிவு வந்து எப்படி இருக்க போகுதுங்கிற ஆடியன்ஸ் கணிச்சிருவாங்க. இப்போ இந்த இடத்துக்கு எந்த ரீ ரெக்கார்டிங் போட்டால் பொருத்தமாக இருக்கும், எந்த ரீ ரெக்கார்டிங் போட்டால் ஆடியன்ஸ் ரொம்ப பதட்டமாவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது சசிகுமார் வந்து அவருடைய குழந்தைய எடுத்து கையில் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிட்டோம்னா அந்த குழந்தைய ஜீப்பில் உட்கார வச்சுட்டு ஃபைட் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ அந்த குழந்தையினுடைய அழுகல் சத்தம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அழுகல் சத்தம் மட்டும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பேக்ரவுண்டில் ஒரு மெல்லிய பின்னணி இசை போயிட்டு இருக்கும். இந்த சீனில் இந்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையினுடைய அழுகல் சத்தம் ஏதோ ஒரு கோர முடிவை நமக்கு தருது அப்படிங்கிறத அந்த ரிவ்யூவில் அந்த வாய்ஸு ப்ளஸ் ரீ ரெக்கார்டிங்கோட கொடுத்துருப்பாரு. ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது மாதிரி நிறைய இடத்துல சொல்லிட்டு போகலாம். இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜானுடைய பாடலை விட அவருடைய பின்னணி இசை ரொம்பவே பிரமிக்க வச்சிருக்குது. இந்த படத்தினுடைய இயக்குனர் துரை செந்தில்குமார். இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயனுக்கு தனுஷ்லாம் படம் பண்ணியிருக்காரு. இது சூர்யா ஆக்ஷன் ஹீரோவா அவர் உருவாக்கின முதல் படம். இந்த படத்தினுடைய கதை அவர் எழுதுனது தான். வெற்றிமாறன் சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. படம் முழுசும் எடுத்து முடிச்சாச்சு, தேட்டரில் ஓடிட்டு இருக்குது. இந்த படத்தினுடைய நீளத்தை குறைச்சிருந்தாருன்னா இந்த படம் இந்த வெற்றியை விட பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். என்ன காரணம்னா, சசிகுமாரோடைய இறப்புக்கு பிறகு சூரி வந்து டுவர்ட்ஸ் கிளைமாக்ஸை நோக்கி போயிட்டு இருக்காரு. அப்போ உன்னி முகுந்தன் மற்ற கேரக்டர்ஸ்லாம் அவர் மீட் பண்ணி, சிவதாலாம் மீட் பண்ணி ஒவ்வொருத்தர்கிட்டே ஒவ்வொரு ஃபினிஷிங் கொடுத்துட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சூரியனோட நடிப்பு மேலே இருக்கிற இம்பேக்ட், சசிகுமாருங்கிற ஒரு ஆர்டிஸ்ட் நமக்கு நடிச்சாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறதியவே நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருது. ஏன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக சூர்யாவுடைய பெர்ஃபார்மன்ஸ், சூர்யாவோட ஆக்டிங்கில் என்ன நடக்க போகுது, தன்னுடைய எஜமான் தான் விசுவாசியாக இருந்த ஒரு எஜமானுக்கு இவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான சீன் டெப்த் வந்து அதை கொஞ்சம் மறக்கடிச்சிருக்குது. இதனால தான் அந்த லென்த்தை குறைச்சிருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒவ்வொரு கேரக்டர் சேஷனுக்கும் ஒரு ஓப்பனிங் ஃபினிஷிங் பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. சசிகுமாரோடைய பையனாக ஒரு பையனை காட்டியிருப்பாரு, அந்த பையனுக்கு ஒரு ஓப்பனிங் ஃபினிஷிங். இது மாதிரி நீங்கள் எல்லா கேரக்டருமே சொல்லிட்டு போகலாம். இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு சின்ன சின்னதாக அங்கங்கே தடங்களாக இருக்கிறது வந்து இந்த படத்தினுடைய நீளம் மட்டும்தான். அதை சரி பண்ணியிருந்திருக்கலாம். Mani Talks நேயர்களே, இந்த வருடத்தில் இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது இது வரைக்கும் பார்த்த படத்துலேருந்து ஒரு வித்தியாசமான உணர்வு உங்களுக்கு தரும். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். Mani Talks நேயர்களே, இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது ஒரு நல்ல டீட்டெயிலான ரிவ்யூ. ஒவ்வொரு டெக்னீஷியன், ஒவ்வொரு ஆர்டிஸ்டினுடைய உழைப்பை உங்களுக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம். இது ஒரு ரிவ்யூ மட்டும் கிடையாது, அவங்களோட உழைப்பை வந்து நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க.